இந்த பத்துமலை முருகன் கோயில் பார்த்திங்கன்னா கோலாலம்பூர்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. டைரெக்டாக ட்ரெயினும் இருக்குது. ஸோ கோயில் வாசல்லையே நிறுத்துவாங்க, ஈஸியாக வரலாம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் டைரெக்டாக ஸ்தல வரலாறுக்கு போயிடலாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழர்கள் மலேசியாவில் கூலி தொழிலாளர்களாகவும் வேலை செஞ்சுருக்காங்க. நிறைய தமிழர்கள் வியாபார விஷயமாகவும் வந்திருக்காங்க. நிறைய ஏழ்மையானவங்களும் இருந்திருக்காங்க. வசதியாக வியாபாரம் செஞ்சு இருந்தவங்களும் இருக்க இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா காயரோகணம் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் இங்கே இருக்க தமிழர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குழு தலைவன் போலேயும் ஆக்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் கோலாலம்பூர் அருகே ஒரு மாரியம்மனுக்கு கோயில் கட்டுறாருங்க. ரொம்ப பிரபலமான அந்த மாரியம்மன் கோயில் அதுதான் முத முதல்ல கட்டப்பட்ட கோயிலுங்க. அந்த கோயில் கட்டினவரே தான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் இந்த பத்துமலை முருகன் கோயிலும் கட்டியிருக்காரு. ஸோ முதல்ல கட்டின மாரியம்மன் கோயில் தான் இன்றைக்கும் அந்த நிர்வாகம் தான் இந்த பத்துமலை முருகன் கோயிலையும் நிர்வகிச்சுட்டு வருங்க வரு வருதுங்க. ஆரம்பத்தில் ஒரே ஒரு வேல் மட்டும் வச்சு வழிபட்டு இருக்காங்க. காயரோகணம் பிள்ளையோட மகன் தம்புசாமி பிள்ளை தான் கந்தப்ப தேவர் அப்படிங்கிற ஒருத்தரோடையும் இணைஞ்சு இந்த பெரிய கோயிலாக இதை உருவாக்குறாரு. இந்த கோயிலில் இங்கே இருக்கக்கூடாது, அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கலெக்டர் ஆர்டர் போடுறாரு. அந்த கலெக்டர் பேர் ஜோஸ் துரை. அதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வெற்றி பெறுறாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் சின்ன வேலாக வச்சுருந்த கோயிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தாங்க படிக்கட்டே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் படிக்கட்டு போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முப்பத்தி ஒம்போதில் ரெண்டு வழி இருக்கிற மாதிரி படிக்கட்டு. ஆனால் இப்போது மூணு செட்ஸ் ஆஃப் படிக்கட்டு இருக்குங்க. நீங்கள் அதை பார்க்கலாம் வீடியோவில். ஸோ இந்த மாதிரி படிப்படியாக தான் இந்த கோயில் வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி இருக்க இந்த முருகர் கோயில் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது இந்த முன்னாடி இருக்க பெரிய அழகான முருகர் சிலை தாங்க. அந்த முருகர் சிலையை ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு தைப்பூசம் அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ, சாரி அதை என்னோடய முதல் வீடியோவிலே அதை பற்றியான டீட்டெயிலாம் சொல்லியிருக்கேன், முடிஞ்சால் பாருங்கள்.
இந்த பிரம்மாண்டமான லைம்ஸ்டோன் கேவோட மத்தியில் எவ்வளோ பெரிய அழகான இடம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா தான் ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப உயரமான குகை, அதில் அழகாக ரெண்டு கோயில். ஸோ இது ஒரே ஷாட்டில் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இந்த குகையோட என்ட்ரன்ஸில் இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேருந்து வரும்போது கீழே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு திரும்பி பார்த்துட்டு அப்படி உள்ளே போகலாம் வாங்க. ஸோ இதை ஒரே ஷாட்டில் எடுத்திருக்கேன். இந்த இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட மூலவர் போகிற வரைக்கும் ஒரே ஷாட்டில் இருக்கும் வீடியோ பாருங்கள். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாரியம்மன் மகா மாரியம்மன் கோயில் தான் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதே கோயில் நிர்வாகம் தான் இந்த கோயிலை முருகர் கோயிலை கட்டுற கட்டுறாங்க. ஸோ இந்த தைப்பூசம் திருவிழாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த மகா மாரியம்மன் கோவிலில் இருந்து தான் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடம் எடுத்துக்கிட்டு காவடி எடுத்துக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டருங்க. பதிமூணு கிலோமீட்டர் கோலாலம்பூர்லேருந்து இந்த பாத்து கேவ்ஸ்க்கு நடந்தே வராங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பெரிய வெள்ளி முருகன் தேரும் இந்த மகா மாரியம்மன் கோயிலிருந்து கிளம்பி வருதுங்க. அந்த டைமில் இந்த தேர் வர பகுதிக்கு அலுவலகங்களுக்கு லீவும் டிக்ளேர் பண்ணுறாங்க. டிராஃபிக் அதுக்கு தகுந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பிரம்மாண்டமான திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு தைப்பூசம் திருவிழா அவுட் சைடு இந்தியா பிரம்மாண்டமாக நடக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். ஸோ இந்த மகாமாரியம்மன் கோயிலிருந்து தான் பால் குடம் எடுத்துக்கிட்டு வராங்க முதல் நாள். அதுக்கப்புறம் வர பத்து நாள் மற்ற பக்தர்களும் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அடிவாரத்திலேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க. இந்த பால் குடம் காவடி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே மலை மேலே தான் இருக்கார். ஸோ அவருக்கு தேவையான முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால், பன்னீர், சந்தனம் இந்த மாதிரி பல்வேறு திரவியங்களை அந்த காலத்தில் காவடி மூலமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி அதுவே காவடி வழிபாடாக மாறிட்டதுன்னு சொல்லலாம். காம் காவடியை சுமந்து வர பக்தர்கள் காவடியோடு சேர்த்து தங்களோட மனச்சுமையையும் முருகப்பெருமானிடம் இறக்க வைத்து நிம்மதி பெறுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த தைப்பூச திருவிழா. மூலவர் வேலாயுதரோட அழகான கோயில். அதுக்கப்புறம் கொஞ்சம் பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தெரியுது. அந்த ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போத்தீங்கன்னா போனீங்கன்னா வள்ளி தெய்வானையோட இருக்க முருகப்பெருமானை பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு, விநாயகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கோயில்கள் இந்த குகை அமைப்புக்குள்ளேயே இருக்குங்க. வாங்க அப்படியே போய் மூலவரை பார்க்கலாம். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கீழே இருந்தே பார்த்தீங்கன்னா ஷூ போட்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு சிலர் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் வரைக்கும், அதாவது மூலவரோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் போட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் மூலவரை பார்க்கும்போது ஷூ கழட்டிட்டோ இல்லை ச செருப்பு கழட்டிட்டோ போயிடுறாங்க. ஓகே, ஒரு சில இடத்துல கொஞ்சம் டீவியேஷன் எடுத்துக்க வேண்டியது தான், அவங்கவுங்களோட சூழ்நிலை, வளர்ந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. முக்திநாத்துக்கு அப்பா அம்மாவோட போயிருக்கும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப குளிர் அந்த டைமில் போகும்போது அந்த மலை மேலே நேபாளில் இருக்குது முக்திநாத். அங்கே போகும்போது இவங்க வந்து செருப்பு போட மாட்டேன் சாமியை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு வெறுங்காலோடு நடந்து வராங்க. ஆனால் அங்கே உள்ள முக்திநாத்து
கோயிலை பராமரிச்சுட்டு பராமரிச்சுட்டு வர சாமியாரோ இல்லை அங்கே வேலை செய்கிறவங்களோ பார்த்திங்கன்னா எல்லாருமே சாக்ஸு இல்லை துணியால் செய்யப்பட்ட காலணிகளை அணிஞ்சிக்கிட்டு தாங்க இருக்காங்க. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் வெட்ட வெயிலில் இருந்துட்டு போயிட்டு நம்மளே செருப்பு இல்லாமல் சாமி கும்பிட்றோம். ஆனால் அவங்க வந்து அந்த சாக்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது நம்ம அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லுவேன். பட் ஸ்டில் அவங்கள மாற்ற முடியறதில்ல. பட் எனிவே ஸோ கோயிலுக்குள்ளே, அதாவது இப்போ நம்ம வந்துட்டோம், வேலாயுதர் மூலவரோட கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது தைப்பூசம் டைமு, அதனால் வந்து நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் லைனில் நின்று அங்கே பால் அபிஷேகம் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. இந்த காம்பவுண்டை சுற்றி அழகாக மயில் சிலை போன்ற ஒரு அமைப்பு, அதையும் கடந்து உள்ளே போகலாம் வாங்க. வந்தாச்சுங்க. மூலவர் அழகான அலங்காரத்தோட உற்சவர். அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூலவருக்கு கீழே ஒரு அழகான சிலை, அதுக்கு தான் பாலாபிஷேகம் பண்ணுறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு பாலாபிஷேகம் பண்ணுறதை பார்த்துட்டு போயிடலான்னு நினைக்கிறேன். இந்த சிலை தாங்க, இந்த அழகான முருகர் சிலைக்கு கீழே தான் மு அதாவது மூலவருக்கு கீழே இருக்க இந்த அழகான முருகர் சிலைக்கு தான் பாலாபிஷேகம் பண்ணுறாங்க. பாருங்கள், நீங்களும் பாருங்கள் இந்த பாலாபிஷேகம் பண்ணுறதை. கீழே இருந்து மலை அடிவாரத்திலிருந்து தலையில் சுமந்துட்டு வந்து இந்த பாலை எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. மணி மலேசியன் லோக்கல் டைம் அப்ராக்சிமேட்டாக மத்தியானம் ரெண்டு மணிங்க. இந்த குகைக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதால எப்பயுமே லைட் போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிரம்மாண்டமான குகையை அப்படி பார்த்துட்டு மேலே ஏறலாம். மேலே வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகரையும் பார்த்துடலாம். ஸோ வள்ளி தெய்வானையோட கோயிலுக்கு மேலே இருந்து பார்க்கும்போது கீழே இருக்க வேலாயுதர் கோயிலை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மலை போன்ற லைம்ஸ்டோன் கேவ்ஸு வந்தாச்சுங்க வள்ளி தெய்வானை சமேத முருகரை பார்க்குறதுக்கு. இந்த இந்த கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓப்பனிங் இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெயில் படுறதால அழகாக இருக்குது இந்த அமைப்பு. ரொம்ப குளிர்ச்சியாகவே தான் இருந்தது. மத்தியானம் ரெண்டு மணி போல் இருந்தாலுமே நம்ம ஒரு மலையோட குகைக்குள்ளே இருக்கிறதால ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளைமேட்டு, சன்லைட்டும் இருந்தது, அதே டைமில் குளிர்ச்சியாகவும் இருந்தது. இதோ வள்ளி தெய்வானை சமேத முருகர்.
சூப்பரான தரிசனம். தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டேங்க. ஏன்னா இந்த அழகான கேவ்ஸுக்கு மேலே ஒரு ஓப்பனிங் இருக்குது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சன்லைட்டு அந்த ஓப்பனிங் வழியாக கீழே விழும். ஸோ அந்த பகுதியில் கொஞ்ச நேரம் அழகாக அமர்ந்துக்கிட்டு இங்கே இருக்க அழகான இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சாமியையும் கும்பிட்டுக்கிட்டே கொஞ்ச நேரம் உக்காந்தாச்சு. பாருங்கள், வெயில் தெரியுது உங்களுக்கு. அந்த ஓப்பனிங்கை இதோ ஷூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு இந்த மலை போன்ற அமைப்பு. அதுக்கு நடுவில் பாருங்கள், வாவ். ஸோ இது மூலமாக தாங்க இதுக்கு சன்லைட் வருது. மழை பெய்யும்போது எப்படி இருக்குன்ட்டு யோசித்து பார்த்தேன். மழை பெய்யும்போது இங்கே தண்ணி வர வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் ஒழுகாது, அந்த இடத்துல மட்டும் இருக்கும். பட்டு தண்ணி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிறதா சொல்கிறாங்க. பட் நம்ம போகும்போது ஜனவரி மாதம் மழை இல்லை. பட் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மழை வந்து எப்போ வேணால் வரலாம். கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்தது. ஸோ இது ஒரு தீவு மாதிரி சொல்லலாம்னு நினைக்கிறேன் மலேசியா. அதனால் வந்து உங்களுக்கு இந்த ட்ராபிக்கல் கிளைமேட்டு தான். மழை எப்போ வேணால் வரும், எப்போ வேணால் நிற்கும். நீங்கள் இதை ஒரு சீசனாக சொல்ல முடியாது. இங்கே ஒரு நடராஜர் சிலையும் இருந்தது. நிறைய தமிழர்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்லங்கில் தமிழ் பேசிக்கிட்டு அவங்க உக்காண்ட்ருக்கும்போது அவங்கள அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தாச்சு. இந்த குகைகளை ஒட்டின மாதிரி பாத்து பஹத் ரிவர் ஒன்று இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு பாத்து கேவ்ஸ்னு பேர் வந்திருக்கலாம். அது இல்லாமல் பாத்து அப்படின்னா மலேசிய மொழியில் ராக்குன்னு மீன் படுற மாதிரி இருக்குது, அதாவது பாறை. ஸோ அதனால் இதை வந்து பாத்து கேவ்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்துமலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழர்கள் இதை அழைக்கிறாங்க. அவங்கள இது எங்கேயோ ஒரு படித்த மாதிரி ஞாபகம், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதாவது இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டில் ஆறு படை வீடுகளும் மீதி நான்கு கோயில்களை அவுட் சைடு இந்தியா கட்டியிருக்கிறதால இது வந்து பத்தாவதாக இருக்க ஒரு கோயில் அப்படிங்கிற மாதிரி இதை பத்துமலை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க ஒரு பக்கம். இந்த மாதிரி பெரிய குகைகள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருக்குங்க. இது ஒவ்வொரு குகையும் இன்டர் கனெக்டடாகவும் இருக்குது. இந்த லைம்ஸ்டோன் கேவ்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபார்ம் ஆகியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ பழமையான இந்த குகைக்கு நடுவில் நம்ம முருகன் கோயில் இருக்குது. சூப்பரான ஒரு இடம். கண்டிப்பாக மலேசியா போனீங்கன்னா ஒரு குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலை பார்த்தோமே, இந்த இந்த இடத்த பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக போக வேணாம். மலேசியா முருகன் கோயிலுக்காகவே ஒரு நாள் ஒதுக்கி வச்சுட்டு ரிலாக்ஸாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மே மேலேயே இங்கே உள்ளே ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். வர மனமே இல்லாமல் இறங்க வேண்டியதாகிடுச்சு. கிளம்பணும் இல்லையா வீட்டுக்கு? வாங்க அப்படியே கிளம்பி கீழே போகலாம்.
நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க இந்த முருகரோட முன்பகுதியை. இப்படி கீழே இறங்கும் போது அந்த பிரம்மாண்டமான அழகான முருகரோட பின்பகுதியும் பாருங்கள். எவ்வளோ அழகான பெரிய கலை வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு சிலை. பெரிய மாலையை போட்டுக்கிட்டு கம்பீரமாக காட்சி அளிக்கிறாரு. எவ்வளோ ஹைட்டில் இருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இறங்கியாச்சுங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டையும் கடந்து வந்தாச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள், காவடி எடுத்துக்கிட்டு வராங்க. இன்னமும் பிரிய மனம் இல்லாமல் இந்த முருகருக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு கீழே வந்தாச்சு. மறுநாள் காலையில் எனக்கு ஃப்ளைட்டு இந்தியாவுக்கு. கீழே வந்தாச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட மூணு பார்ட்டாக இந்த வீடியோ இருக்குது. எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது திருத்திக்கணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much for your all the support.